முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் 25,000 ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் 25,000 ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்ல ஒன்றும் இல்ல அவனுக்கும் 25,000 ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க 2ஆம் தேதி. சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், சில பேர்களுக்கு சொல்லலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி, இதை விட எனக்கு மேல சொல்ல தெரியல. அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம.
ඔයගොල්ලෝ මාර ජරා වැඩක් කරන්නේ, ජරා ආණ්ඩුවක්. මේ පාර්ලිමේන්තුවට එනකොට ලැජ්ජයි. මං ඇතුළේ එනකොට ඇත්තට මට ලැජ්ජා හිතුණා. කොච්චර ජරාව එක ආමි කෙනෙකුට සප්පාතු නෑ, සෙරප්පු නෑ, උට ඉන්න තැනක් නෑ. පානුයි පරුප්පුයි කන්නේ ඒගොල්ලෝ කැම්ප් එකේ. අපි හිතවතෙන් කියන්නේ, අපි හෘදදාසියෙන් කියන්නේ, මට එදා බේරගත්තේ සිංහල කොල්ලෙක්, සිංහල රණවිරුවෙක්.
NPP ට වැඩ කරපු බල්ලුන්ට නේ දෙන්නේ ඒක. ඒ නිසා කරුණාකරලා දක්ෂ දහය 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 ලැජ්ජායි බං.
ගරු මන්ත්‍රීතුමා වචන භාවිතයේදී පරිස්සම් වෙන්න
මගේ මං දන්න වචනේ පාවිච්චි කරන්න නැත්තම් හැන්සාඩ් එක අයින් කරන්න කිසි අවුලක් නෑ.
ඔව්, හැන්සාඩ් එකෙන් අයින් කරන්න මේ
මට තේරෙන්නේ සිංහල මෙච්චරයි.
හරි.
මේ ඔබතුමීට අවුල්ද? මං සිංහලෙන් කතා කරන්නේ.
නෑ, බල්ලා වගේ වචන
ඔව්, බල්ලා කියන්නේ බල්ලා. බල්ලා is a dog. Thank you මූලාසන මන්ත්‍රීතුමනි. இன்றைய தினம் இந்த மறுபடியும் இந்த பாராளுமன்றத்திலே நான் வந்து உரையாற்ற முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் என்னுடைய தேசத்தின் தெய்வங்களும் தெய்வங்கள் வழிவந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்து என்னால் கதைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்திலே தங்களுடைய உறவுகளை இழந்து, தங்களுடைய நிலங்களை இழந்து, தங்களுடைய வீடுகளை இழந்து, சொந்தங்களை இழந்து, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் உங்களோடு இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு, என்னை நேசிக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களையும் சொல்லிக்கொண்டு, முக்கியமான விடயம் வடக்கு மாகாணத்திலே நான் பார்த்தேன் அண்மைய தினத்திலே 36 கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்க்கொண்டிருக்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே 25,000 ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் 25,000 ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் 25,000 ரூபா, என்பிபிக்கு வேலை செய்தவங்க முழு பேருக்கும் 25,000 ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் 25,000 ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் 25,000 ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க 2ஆம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் 30ஆம் தேதி மழை வந்து நின்றுட்டு 2ஆம் தேதி இடத்தங்கல் முகாமில் நான் இதை கதைக்க விரும்பல. என்னடா முன்னால கனவேர் இருக்கணும். சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், சில பேர்களுக்கு சொல்லலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி, இதை விட எனக்கு மேல சொல்ல தெரியல. முக்கியமான விடயம் ஒன்றை ஞாபகப்படுத்தணும். இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு மற்றது முழு பிரதேசங்களையும் படுமோசமான நிலைமை இருக்கிறது. ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை, எதிர்க்கட்சி பிழை என்று இப்ப நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே 2 நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லா 2 நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிழை என்ற அடிபாடு அங்க நடக்குது. இல்ல நீங்கள் தான் பிழை, நீங்கள் நடக்கு வெக்கம். இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 10 லட்சம் கொடுத்திருந்தீங்கள் என்று சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள். ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதில்.